நிஷாவுக்கு இன்றைக்கி பர்ச்சேசிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. என்ன பாப்பா முடிஞ்சுல? தூங்கி எந்திரிச்சு என்ன வேலைன்னா, யார் யார் என்னென்ன வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க, எதை வச்சுருக்காங்க, இது பார்க்குறது ஒரு வேலை. என்ன என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
ஆட்டுக்கொட்டை.
என்ன இப்படி பேசுகிற பிள்ளைக்கு எதுக்கு? ஷே, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது.
ஐயோ நீ ரொம்ப நல்லவனா?
இங்கே பாருங்க,
ஐயோ நெஞ்சு வலிக்குதே.
இந்த இன்னைக்கு இது தண்ணி குழம்பு வை நிஷா. ஆ சரியா? கறி வாங்கிட்டு வந்திருக்கா நிஷா, 1 கிலோ. ரெடி பண்ணிடலாமா? மத்தியானம் தண்ணி குழம்பு.
உன் மவளுக்கு சோயா பீன்ஸ் போட்டு பிரியாணி வேணுமா?
சோயாபீன்ஸா? கறி போட்டு பிரியாணி செஞ்சுருவோம். ஆ
அதுதான் வேணும். போயிலே கறி வாங்குறியா பிரியாணி செய்யறியா அப்படின்னா, கறியில தானே பிரியாணி செய்யணும், காசு இல்லடியா அப்படின்னு.
ஆ
இந்த உருண்டை உருண்டையே ஒன்று இருக்குமே, என்ன அது அது அப்படின்னு கேட்டான்.
அந்த உருண்டையா
சோயா பீன்ஸ் அப்படி. அதான் அதான் அதை போட்டு எனக்கு பிரியாணி பண்ணி கொடு அப்படின்னா.
செஞ்சுக்குவோம். வெஜிடபிள் பிரியாணி.
நாளைக்கு செஞ்சு தரேன் அம்மா. இந்த கேரட் பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், நாளைக்கு போட்டு செஞ்சு தரேன்.
அன்னதானம் கொடுப்போம். அன்னதானம் கொடுக்கையில் ஆ நாளைக்கு கறி ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு.
எந்த
இன்றைக்கி முன்னாடியே வாங்கியாச்சு. இன்றைக்கி தண்ணி கறி குழம்பு. என்ன ரெடி தானே?
தண்ணி கறி குழம்பு.
ஆ அதான் நிறையா டேஸ்ட்டாக இருக்கும். சரி ஓகே.
அதுக்குன்னு 2 குடம் தண்ணியை தூக்கி ஊற்றி வச்சு கறியை போட்டால் தண்ணி கறி.
ம் அது கிடையாது, அது கிடையாது, அது கிடையாது. ஓகே, அது எப்படி நீ ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்க, அதை பார்த்து செய்ய அதே மாதிரியா. ம்
நான் அதை பார்த்து செய்யணுமா?
ம் நீ போட்ட வீடியோ நீ தான் பார்த்து செய்யணும். ஓகே.
சரி ஓகே. உங்கள் வீட்லயே என்ன குழம்புன்னு சொல்லுங்க. எங்கள் வீட்டில் வந்து தண்ணி கறி குழம்பு.
ம்.
நீ அப்படியே செல்ல ஆட்டையை ஓடாத கொடு.